Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான ஒரு ஸ்வீட் ஒன்று பார்க்க போகிறோம். இது செய்யறதுக்கு 5 நிமிஷம் கூட ஆகாது. முக்கியமான பொருள் வந்து பால் பவுடர் இருந்தால் போதும். சர்க்கரை, பால் எல்லாம் நம்ம வீட்டில் ஏற்கனவே இருக்கும். இப்போது ஒரு பேன் எடுத்துக்கலாம். நான் ஸ்டவ்வில் இப்போ வைக்கல, ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து 1/4 கப் சர்க்கரை எடுத்துக்கலாம். 1/4 கப் வந்து காய்ச்சி ஆறின பால். வெது வெதுப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, சூடாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் ஆறின பால் தான் சேர்த்துருக்கேன். 2 டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நமக்கு தேவை 2 டீஸ்பூன் நெய் தான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த சர்க்கரைலாம் கரைஞ்சி வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு 1 கப் வந்து பால் பவுடர் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கிளறி விட்டுக்கலாம். எடுத்தோடனே 1 கப் அப்படியே சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நல்லா கட்டிகள் எல்லாமே மிக்ஸ் பண்ணிடலாம். இனிமேல் தான் நம்ம ஸ்டவ்வில் வைக்க போகிறோம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் ஸ்டவ்வு. இது வந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்குள்ளே உடனே கெட்டிப்பட்டுரும், திக்காகிடும். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். வேலை உடனே முடிஞ்சிடும். அதிகபட்சம் 5 நிமிஷமே அதிகபட்ச டைமு தான் அது. அவ்வளோதான். எல்லாமே நெய் எல்லாமே மிக்ஸ் பண்ணி நல்லா செட் ஆகிடுச்சு, திரண்டு வந்துடுச்சு. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை எடுத்துடலாம். அவ்வளோதான். இதை வந்து 2 பார்ட்டாக பிரிக்க போகிறோம். நம்ம ஸ்டவ்லேருந்து வெளியே எடுத்துடலாம். ஒன்று வந்து ஒரு பார்ட்டு வந்து நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்கும், இன்னொரு பார்ட்டு வந்து சின்னதாக இருக்கும். இதில் வந்து பெரிய இதில் வந்து நம்ம கலர் சேர்க்க போகிறோம். இது வந்து உங்கள் விருப்பம் தான். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாக இருக்கும், கடையில் விற்கிற மாதிரியே இருக்கும். ஒன்றுத்தில் வந்து நான் பிங்க் கலர் சேர்க்குறேன். நீங்கள் வந்து ஜெல் கலர்ஸ்லாம் வீட்டிலேயே எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்கள். நான் கொஞ்சமாக பிங்க் கலர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அது சேர்த்துக்கலாம், இல்லை சேர்க்காமலையும் இருக்கலாம். அதெல்லாம் உங்கள் விருப்பம் தான். நீங்கள் பீட்ரூட் எடுத்து கூட அதை ஜூஸ் எடுத்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த கலரெல்லாம் நல்லா இதுவாக மிக்ஸ் ஆகட்டும். பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். சாதாரணமாக கலர் வந்து உடம்புக்கு கேடு, நல்லதில்லை. நீங்கள் வந்து வீட்டிலே கேரட்டு அப்புறமா பீட்ரூட் வச்சு கலரெல்லாம் வீட்டிலே நம்ம செய்யலாம். இதை நல்லா பிசைஞ்சிட்டு இதை வந்து நம்ம பெரிய உருண்டைகளாக எடுத்துக்க போகிறோம். பெரிய உருண்டை பண்ணிக்கலாம். இந்த பெரிய உருண்டை வந்து எனக்கு வந்து 6 வந்தது. ஒரு கப்புக்கு வந்து பால் பவுடருக்கு வந்து 6 உருண்டைகள் வந்தது. இது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு வாயில் வச்சோன்னா அப்படியே கரையும். பாருங்கள், நம்மளுடைய உருண்டை பிடிக்கும் போது நம்ம நெய்யெல்லாம் தடவ தேவையில்ல, அதில் இருக்கிற நெய்யே அப்படியே வெளியே வந்துடும். இதே போல் நம்ம உருண்டை அழகாக பிடிச்சி வச்சிடலாம். ஒட்டவே ஒட்டாது. கையில் பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், அதுலேயே நெய் வந்துடும். இதே போல் அழகாக இதில் வந்து நான் 6 உருண்டை எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாகவும் செய்யலாம், இதை விட சின்னதாக கூட நீங்கள் செய்யலாம். இப்போ இந்த ஒயிட் இருக்குது பார்த்தீங்க, கலர் சேர்க்காதது, அதை நல்லா பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கலாம். பாருங்கள், இதே போல் சின்ன சின்னதாக பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுகள்லாம் உங்கள் விருப்பம்தான்.
இப்போ வந்து இந்த பெரிய உருண்டையை எடுத்து நம்ம கொழுக்கட்டை செய்வோம் பார்த்திங்களா, அது போல் பண்ணி இந்த குட்டி உருண்டையை அது உள்ளே வச்சு மூடிடலாம். அழகாக உருண்டை பண்ணிடலாம். ரொம்ப ஈஸி இது, பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். 5 நிமிஷம் கூட ஆகாது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நீங்கள் இதை செய்து முடிச்சிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் செய்து பார்த்தா தான், நான் சொல்கிறத விட நீங்கள் செய்து பார்த்தா தான் அது உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இதே போல் அழகாக இதெல்லாம் உள்ளே வச்சு எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியானது. கெஸ்ட்டு வந்தால் நீங்கள் செய்து கொடுக்கலாம். பண்டிகை நாட்களில் செய்யலாம். உங்கள் வீட்டில் எதாவது விசேஷம்னா இந்த மாதிரி ஸ்வீட் செய்து எல்லாருக்குமே கொடுக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், எவ்வளோ பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கலரெல்லாம் உங்கள் இஷ்டம். க்ரீன் சேர்க்கலாம், ஆரஞ்சு சேர்க்கலாம், இல்லை கேசரி பவுடர் இருந்தால் அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கூட நீங்கள் சேர்க்கலாம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் செய்து பாருங்கள். மறுபடியும் சொல்கிறேன், இது செய்கிறது ஈஸி. 5 நிமிஷம் கூட ஆகாது. நம்ம ஸ்டவ்வில் வந்து 5 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம அழகாக கிளறி எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் வீட்டில் தான் செய்தீங்கன்னு சொல்லி யாரும் நம்ப மாட்டாங்க. கட் பண்ணி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.